ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு முதலீட்டு களம்ல நம்ம பேச போற தலைப்பு ஆதித்யா பூரி, இந்திய பேங்கிங் உலகின் தல. ஒரு தனி நபரை எந்த அளவுக்கு நம்ம அடையாளம் காண வேண்டும், அதுவும் பிஸ்னஸ் உலகில். இந்த கேள்வி எப்போதுமே நமக்கு ஒரு பிரச்சனையான ஒரு விஷயம்தான். ஆனால் சில பேர் எல்லா விதமான நம்முடைய தயக்கங்களையும் கடந்து நம்மளை அவங்கள பற்றி பேச வைக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு நபர் தான் ஆதித்யா பூரி. யார் இந்த ஆதித்யா பூரி? எங்கேருந்து வந்தார்? இவர் வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு பேங்கிங் ப்ரொஃபஷனல். சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி படித்த இவர் வந்து சிட்டி பேங்க் மலேசியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் மேனேஜிங் டைரக்டராக இருக்கார். அந்த சூழ்நிலையில் தான் இந்தியாவில் ஸ்கேம் எல்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் இந்திய அரசு பேங்கிங்கில் நிறைய ப்ரைவேட் பார்ட்டிசிபேஷன் கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணுது. அதே சமயத்தில் இந்த காலகட்டத்தில் பன்னாட்டு வங்கிகளை எந்த அளவுக்கு நம்ம நாட்டு வங்கி சிஸ்டம்குள்ளே கொண்டு வரணும்ன்ற தயக்கம் இருக்குது. இது ரெண்டும் பெரிய முரண். ஏன்னு கேட்குறீங்களா? மல்டிநேஷ்னல் பேங்க்ஸுக்கும் இந்த ஸ்கேமில் வந்து ஒரு பங்கு இருந்தது. அந்த கல்ச்சர் தொடரக்கூடாது என்பதில் ரிசர்வ் வங்கியும் அரசும் நிச்சயமாக உறுதியாக இருந்தார்கள். அதே சமயத்தில் ஒரு புதிய பேங்கிங் கலாச்சாரத்தை கொண்டு வர வேண்டிய நிர்பந்தம் எல்லோருக்குமே புரிந்தது. அந்த சூழ்நிலையில தான் ஆதித்யா பூரி HDFC பேங்கால ரெக்ரூட் பண்ணப்படுகிறார். சிட்டி பேங்க் மலேசியாவிலிருந்து HDFC பேங்க்குக்கு கொண்டு வரப்படுகிறார். அதுவும் எப்போ? தொண்ணூற்றி நாலாவது வருஷம் செப்டம்பர் மாதம் இவர் HDFC பேங்க்குக்கு வராரு. தொண்ணூற்றி ஐந்தாவது வருஷம் மே மாதம் HDFC Bank முதன்முறையாக பப்ளிக் இஷ்யூ பண்ணுறாங்க. எவ்வளவுனா ஐம்பது கோடி ரூபாய் அவங்க ரைஸ் பண்ணுறாங்க. அதுவும் பார் வேல்யூவில் ஷேர்ஸை பப்ளிக் இஷ்யூ பண்ணுறாங்க. ஐம்பத்தஞ்சு மடங்கு இந்த இஷ்யூ ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகுது. லிஸ்டிங் அன்னைக்கு ஷேர் நாற்பது ரூபாய்க்கு வர்த்தகத்துக்கு வருது. HDFC என்ற அந்த பெரிய பிராண்டினுடைய வேல்யூ நைன்டீன் நைன்டி டூ ஸ்கேமில் கொஞ்சமும் பாதிப்படையாமல் மக்கள் மைண்டில் ஏற்கனவே நல்ல மரியாதையும் அங்கீகாரத்தையும் ஒரு டிமாண்டையும் வச்சிருந்தது. அந்த பேங்கினுடைய மேனேஜிங் டைரக்டராக ஆரம்ப நாளிலிருந்து இன்று வரை இருந்தவர் தான் இந்த ஆதித்யா பூரி. இந்திய பேங்கிங் வரலாற்றிலேயே மிக அதிகமான ஒரு டியூரேஷனுக்கு ஒரு பேங்கை லீட் பண்ண ஒரு பெருமை அவருக்கு இருக்கிறது. எழுபது வயதை அடைந்ததனால் ரிசர்வ் வங்கி அவரை இந்த பணியில தொடர அனுமதிக்கவில்லை. அதனால தான் அவர் இப்பொழுது ஓய்வு பெறுகிறார்.
ஒரு பேங்கை ஒரு சின்ன வேல்யூவேஷன்லேருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆறு லட்சத்தி அறுபத்தெட்டு கோடி ரூபாய் வேல்யூவேஷன் வரைக்கும் லீட் பண்ண பெருமை நிச்சயமாக ஆதித்யா பூரிக்கு உண்டு. இன்னைக்கு அந்த கம்பெனியுடைய ப்ரமோட்டருக்கு இருக்கக்கூடிய ஷேரை இருபத்தாறு பர்சன்ட் தான். ஸோ முழுக்க முழுக்க பொது பங்குதாரர்களினுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஷனல் பேங்காக HDFC பேங்கை அவர் உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையல்ல. பேங்கிங் என்று சொன்னாலே அது லீடர்ஷிப் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். ஏன்னா லீடர் எந்த அளவுக்கு கவர்னன்ஸுக்கு கமிட்டடாக இருக்காரோ அந்த அளவுக்கு தான் அந்த பேங்க் இருக்க முடியும். ஒரு லீடர் இப்படியும் அப்படியுமாக இருந்தால் அப்போ அந்த பேங்க் எப்படி நம்ம பொதுத்துறை வங்கி இருக்கோ அந்த மாதிரியான ஒரு ரெப்புடேஷனை ஏர்ன் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை தவிர்த்தது, அதுவும் நைன்டிஸ்லேருந்து இன்று வரைக்கும் அதை தவிர்த்தது நிச்சயமாக ஆதித்யா பூரிக்கு ஒரு பெருமை. அவர் இந்திய பேங்கிங் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய சாதனையை படைத்திருக்கிறார். ஒரு முன்னோடியாகவும் வருங்காலத்திற்கு தன்னை இன்று பிம்பப்படுத்தியிருக்கிறார். இதுதான் ஆதித்யா பூரியை நம்ம தலைன்னு சொல்றதுக்கான முக்கிய காரணம். என்னென்ன செஞ்சார், எப்படி இந்த HDFC பேங்கை இவரால் இவ்வளவு பெரிய ஒரு நிறுவனமாக, அதுவும் அந்த பேரண்ட் கம்பெனிக்கே போட்டியாக இருக்கக்கூடிய ஒரு இமேஜை அவரால் எப்படி ஏற்படுத்த முடிஞ்சது? சில முக்கியமான விஷயங்கள். ஃபர்ஸ்ட், ரொம்ப கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியான ஒரு பேங்கை முதல் நாள்லேருந்து கொண்டு வந்தார். ரெண்டாவது, ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ், ரீட்டைல் கஸ்டமர்ஸ் அவங்க பின்னாடி நிறைய போனார். மூணாவது, ஆரம்பத்திலிருந்தே டெக்னாலஜி பேஸ்டாக அந்த பேங்க் இருக்கணுன்றதுல ரொம்ப தெளிவாக இருந்து இன்னைக்கும் அந்த பேங்கை டெக்னாலஜிக்கலி மற்ற பேங்க்ஸோட ஒரு படி முன்னாடி வச்சிருக்காரு. ஐந்தாவது, பேங்க்கினுடைய காஸ்ட் ஆஃப் ஃபண்ட்ஸை எப்போதுமே கம்மியாக வைக்கிறது அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை அன்றிலிருந்து இன்று வரைக்கும் தொடர்ந்து அவர் மெயின்டைன் பண்ணிட்டே வர்றார். ஸோ இந்த காசா என்று சொல்லக்கூடிய கரண்ட் அக்கௌண்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல தான் அவங்க வந்து நிறைய பணம் வச்சிருக்காங்க. அதனால அவங்க காஸ்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் மற்றவங்களோட என்னைக்குமே கம்மியாக இருக்கு. ஆறாவது மிக முக்கியமானது, எந்த நேரத்திலையும் வளர்ச்சிக்கு தேவையான கேபிட்டலை அந்த பேங்க் எப்பவுமே தயாராக வைத்திருக்க ஒரு சூழ்நிலை கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது. அவர் எப்பவுமே ஈக்விட்டியை வந்து வருங்கால வளர்ச்சிக்கு எவ்வளவு தேவையோ முன்னாடியே ரைஸ் பண்ணி வச்சிருக்கார். ஸோ அந்த வளர்ச்சி எந்த மாதிரியான பொருளாதார சூழ்நிலையில வந்தாலும் பேங்க் வந்து எவர் ரெடியாக வச்சிருந்தார். ஸோ அந்த ஸ்டேட் ஆஃப் ரெடினஸ் இன்னொரு முக்கியமான சாதனை. இந்த ஆறு விஷயங்களையும் தொடர்ந்து HDFC பேங்க்ல இந்த காலகட்டத்தில் அவர் வைத்திருந்தார். இந்த இருபத்தைந்து ஆண்டுகளும் அந்த பேங்க் இப்படி வளர்ந்ததுக்கு இதெல்லாம் தான் முக்கிய காரணம். எப்படி இது ஒரு ரிசல்ட்டாக பிரதிபலிச்சுன்னு பார்ப்போம். ஆரம்ப காலகட்டத்தில் முப்பது பர்சன்ட் க்ரோத் இருந்தது HDFC பேங்க்குக்கு. நினைக்கவே முடியாத வளர்ச்சி. ஏன்னா வேகமாக வளர்ந்தா உடனே என்பிஏ வந்துடும், அதுதான் நம்ம பேங்கிங் ஹிஸ்டரி. ஆனால் HDFC முப்பது பர்சன்ட் க்ரோ பண்ணியும் கன்சிஸ்டண்ட்டாக அந்த பர்ஃபார்மன்ஸை சஸ்டெயின் பண்ண முடிஞ்சது வித்தவுட் பேட் டெட்ஸ். அடுத்தது அந்த க்ரோத் எக்கானமிக் சர்க்கம்ஸ்டான்ஸுக்கு ஏற்ற மாதிரி இருபத்தஞ்சாச்சு, அப்புறம் இருபதாச்சு. இப்போ அவர் இறங்குற தருணத்தில் இன்றைக்கும் பேங்க்குடைய க்ரோத் இருபது பர்சன்ட் இருக்கு. இனி அடுத்தது வர்றவங்க இந்த இருபதை சஸ்டெயின் பண்ண முடியுமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன்.
அப்படித்தான் நம்ம இந்த வரலாற்றை பார்க்க வேண்டும். ஸோ இவர் செஞ்சதை அடுத்தது வரவங்க கூட சஸ்டெயின் பண்ணுறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. பொருளாதார சூழ்நிலை சாதகமாக இருக்கும்போது எப்படி ஒரு வங்கியை ஃபுல் லிமிட்டுக்கு ஸ்ட்ரெச் பண்ணி க்ரோ பண்ண முடியும், வளர்க்க முடியும், ப்ரொஃபஷனலாக ஒரு வேல்யூவேஷன் கிரியேட் பண்ண முடியும், பொது ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு வெல்த் கிரியேட் பண்ண முடியுன்றதுக்கு HDFC Bank ஒரு மிகப்பெரிய உதாரணம். அதற்கு முக்கிய காரணம் என்று ஆதித்யா பூரியை நம்ம நிச்சயமாக சொல்ல முடியும். இந்த ஜேர்னியில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான சாதனைன்னு சொன்னால் அக்விசிஷன்ஸ். ஃபர்ஸ்ட்டு டைம்ஸ் பேங்க்கை அக்வயர் பண்ணுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில். அடுத்தது ரெண்டாயிரத்தி எட்டில் செஞ்சுரியன் பேங்க் ஆஃப் பஞ்சாப் என்ற இன்னொரு பிரைவேட் பேங்க்கையும் அக்வயர் பண்ணுறாங்க. இந்த ரெண்டு அக்விசிஷன் மூலமாக அவங்க தங்களுடைய ஜாகிரபிக் ஸ்ப்ரெட்டை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, தங்களுடைய ரீச்சை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. கண்ட்ரினுடைய நம்பர் டூ பேங்காக இன்னைக்கு இருக்கிறார்கள் சைஸில், and number one bank of India in market capitalisation. இது எல்லாம் ஆதித்யா பூரியை நிச்சயமாக இந்திய பேங்கிங் வரலாற்றின் தலைமகனாகவும் HDFC பேங்கின் தலையாகவும் இன்று தலை நிமிர்ந்து இருக்க செய்திருக்கிறது. அவருடைய பணிக்காலம் அடுத்த ஒரு வாரத்தில் முடிவடைகிறது. தொடர்ந்து அவர் எந்த வகையிலும் தேச சேவை செய்து நம்முடைய எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு கான்ட்ரிபியூஷனை பண்ணுவார்னு வாழ்த்தி இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.